பொன்னியின் செல்வன் புதுவெள்ளம் எட்டாம் அத்தியாயம் பல்லக்கில் யார் சற்று நேரம் அந்த கூட்டத்தில் ஒருவருக்கொருவர் ஏதோ பேசி விவாதித்துக் கொண்டிருந்தார்கள் பல குரல்கள் கலந்து ஒலித்தபடியால் வந்தியத்தேவன் காதில் ஒன்றும் தொகைவாக விழவில்லை சம்புவரையர் உரத்த குரலில் பழுவூர் மன்னர் கேட்டதற்கு நாம் மறுமொழி சொல்ல வேண்டாமா தலைக்கு தலை பேசிக் கொண்டிருந்தால் என்ன ஆகிறது இரவு மூன்றாம் ஜாமம் ஆரம்பமாகி விட்டது அதோ சந்திரனும் வந்துவிட்டது என்றான் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது என்னை போல் இன்னும் சிலருடைய மனத்திலும் அது இருக்கலாம் தேவர் கோபித்துக் கொள்வதில்லை என்றால் அதை பற்றி கேட்க விரும்புகிறேன் என்று முன்னால் ஒரு தடவை பேசிய கம்மல் குரல் சொல்லிற்று இப்போது பேசுகிறது தானே எழுந்து நன்றாக வகிச்சத்திற்கு வரட்டும் என்றார் பழுவேட்டரையர் ஆமாம் நான் தான் இதோ வகிச்சத்துக்கு வந்து விட்டேன் என்னுடைய கோபத்தையெல்லாம் நான் போர்க்களத்தில் காட்டுவதுதான் வழக்கம் பகைவர்களிடம் காட்டுவது வழக்கம் என் சிநேகிதர்களிடம் காட்டமாட்டேன் ஆகையால் எது வேண்டுமானாலும் மனம் விட்டு தாராளமாக கேட்கலாம் அப்படியானால் கேட்கிறேன் சுந்தர சோழ மகாராஜாவின் பேரில் பழுவேட்டரையர் என்ன குற்றம் சொல்கிறாரோ அதே குற்றத்தை பழுவேட்டரையர் மீதும் சிலர் சுமத்துகிறார்கள் அதை நான் நம்பாவிட்டாலும் இந்த சமயத்தில் கேட்டு தொகைய விரும்புகிறேன் என்றார் வணங்காமுடியார் அது என்ன எப்படி விவரம் சொல்ல வேணும் பழுவூர்தேவர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண்ணை மனம் புரிந்து கொண்டது நம் எல்லோருக்கும் தெரியும் இச்சமயம் சம்புவரையரின் குரல் கோபத் வணங்காமுடியார் இந்த விஷயத்தை பற்றி பேசுவதை நாங்கள் ஆட்சேபிக்கிறோம் நம் மாபெரும் தலைவரை நமது பிரதம விருந்தாளியை இவ்விதம் அசந்தர்ப்பமான கேள்வி கேட்பது சிறிதும் தகாத காரியம் என்றார் சம்புவரையரை பொறுமையாயிருக்கும்படி நான் ரொம்பவும் கேட்டுக்கொள்கிறேன் வணங்காமுடியார் கேட்க விரும்புவதை தாராளமாக கேட்கட்டும் மனத்தில் ஒன்றை வைத்துக் கொண்டிருப்பதை விட கீறி கேட்டு விடுவதே நல்லது ஐம்பத்தைந்து பிராயத்துக்கு மேல் நான் ஒரு பெண்ணை மணந்து கொண்டது உண்மைதான் அதை தாராளமாக ஒப்புக்கொள்கிறேன் ஆனால் நான் தான் கலியுக ராமாவதாரம் என்று எப்போதும் சொல்லிக் கொண்டதில்லை ஏகபத்தினி விரதம் கொண்டவன் என்றும் சொல்லிக் கொண்டதில்லை அந்த பெண்ணை நான் காதலித்தேன் அவளும் என்னை காதலித்தாள் பழந்தமிழ் பழந்தமிழ்நாட்டு முறைப்படி இஷ்டப்பட்டு மணந்து கொண்டோம் இதில் என்ன தவறு ஒரு தவறும் இல்லை என்று பல குரல்கள் எழுந்தன மனம் புரிந்து கொண்டது தவறு என்று நானும் சொல்லவில்லை நம்மில் யார்தான் ஒரு தார விரதம் கொண்டவர்கள் ஆனால் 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 என்ன தயங்காமல் மனத்தை திறந்து கேட்டுவிடுங்கள் புது மனம் புரிந்து கொண்ட இளைய ராணியின் சொல்லை எல்லா காரியங்களிலும் பழுவேட்டரையர் கேட்டு நடப்பதாக சிலர் சொல்கிறார்கள் இராஜரீக காரியங்களில் கூட இளைய ராணியின் யோசனையை கேட்பதாக சொல்லுகிறார்கள் தாம் போகும் இடங்களுக்கெல்லாம் இளைய ராணியையும் அழைத்து போவதாக சொல்லுகிறார்கள் இப்போது கூட்டத்தில் ஒரு சிரிப்பு சப்தம் எழுந்தது சம்புவரையர் குதித்து எழுந்து சிரித்தது யார் உடனே முன் வந்து சிரித்ததற்கு காரணம் சொல்லட்டும் என்று கர்ஜித்து கத்தியை உரையிலிருந்து உருவினார் நான் தான் சிரித்தேன் பதற வேண்டாம் சம்புவரையரே என்றார் பழுவேட்டரையர் பிறகு வணங்காமுடியாரே தாலி கட்டி மணந்த மனைவியை நான் போகும் இடத்துக்கெல்லாம் அழைத்து போவது குற்றமா அவ்விதம் நான் பல இடங்களுக்கு அழைத்துப் போவது உண்மைதான் ஆனால் ராஜரீக காரியங்களில் இளையராணியின் யோசனையை கேட்கிறேன் என்று சொல்வது மட்டும் பிசகு அவ்விதம் நான் ஒரு நாளும் செய்வதில்லை அப்படியானால் இன்னும் ஒரே ஒரு சந்தேகத்தை மட்டும் நிவர்த்தி செய்யும்படி பழுவூர்தேவரை வேண்டிக் கொள்கிறேன் அந்த இருந்திருக்க வேண்டிய பல்லக்கு இங்கே நாம் அந்தரங்க யோசனை செய்யும் இடத்திற்கு ஏன் வந்திருக்கிறது பல்லக்கிற்குள்ளே யாராவது இருக்கிறார்களா இல்லையா இல்லையென்றால் சற்று முன்பு கேட்ட கணைப்பு சத்தமும் வளையல் குலுங்கும் சத்தமும் எங்கிருந்து வந்தன இவ்விதம் வணங்காமுடியார் கேட்டதும் அந்த கூட்டத்தில் ஒரு விசித்திரமான நிசப்தம் நிலவிற்று பலருடைய மனத்திலும் இதேவித எண்ணமும் கேள்வியும் தோன்றியிருந்தபடியால் வணங்காமுடியாரை எதிர்த்து பேச யாருக்கும் உடனே துணிவு ஏற்படவில்லை சம்புவரையரின் உதடுகள் ஏதோ முணுமுணுத்தன ஆனால் அவர் வாயிலிருந்தும் வார்த்தை ஒன்றும் கேட்கவில்லை அந்த நிசப்தத்தை கிழித்து கொண்டு பழுவேட்டரையர் கணீர் என்று கூறினார் சரியான கேள்வி மறுமொழி சொல்ல நான் கடமைப்பட்டவன் இந்த கூட்டம் கலைவதற்கு முன்னால் உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன் இன்னும் அரை நாழிகை பொறுத்திருக்கலாம் அல்லவா அவ்வளவு நம்பிக்கை என்னிடம் உங்களுக்கு இருக்கிறதல்லவா இருக்கிறது இருக்கிறது பழுவேட்டரையரிடம் எங்களுக்கு பரிபூரண நம்பிக்கை இருக்கிறது என்று பல குரல்கள் கூவின மற்றவர்களை காட்டிலும் பழுவேட்டரையரிடம் எனக்கு பக்தியும் மரியாதையும் குறைவு என்று யாரும் எண்ண வேண்டாம் அவர் மனத்தை திறந்து கேட்க சொன்னபடியால் கேட்டேன் மற்றபடி அவர் இட்ட கட்டளையை நிறைவேற்ற சித்தமாயிருக்கிறேன் இந்த கணத்தில் என் உயிரை கொடுக்க சொன்னாலும் கொடுக்க சித்தம் என்றார் வணங்காமுடி முனையறையர் வணங்காமுடியாரின் மனத்தை நான் அறிவேன் நீங்கள் எல்லோரும் என்னிடம் வைத்துள்ள நம்பிக்கையையும் அறிவேன் ஆகையால் இன்று எதற்காக கூடினோமோ அதை பற்றி முதலில் முடிவு கொள்வோம் சுந்தர சோழ மகாராஜா நீடூழி இவ்வுலகில் வாழ்ந்து இந்த சோழ சாம்ராஜ்யத்தை ஆளட்டும் ஆனால் ஒருவேளை ஏதாவது அவருக்கு நேர்ந்து விட்டால் வைத்தியர்களுடைய வாக்கு பலித்து விட்டால் சில நாளாக தோன்றி வரும் தூமகேது முதலிய உற்பாதங்கள் விட்டால் அடுத்தபடி இந்த சோழ சாம்ராஜ்யத்தின் பட்டத்திற்கு உரியவர் யார் என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும் அது விஷயமாக தங்கள் கருத்தை தெரிவிக்கும்படி கோருகிறோம் தங்களுடைய கருத்துக்கு மாறாக சொல்லக்கூடியவர் இந்த கூட்டத்தில் யாரும் இல்லை அது சரியல்ல ஒவ்வொருவரும் சிந்தித்து தங்கள் கருத்தை கருத்தைிட வேண்டும் சில பழைய செய்திகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் மகா வீரரும் மகா ஞானியும் புண்ணிய புருஷருமான கண்டராதித்த தேவர் யாரும் எதிர்பாராத வண்ணம் இருபத்து நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் காலமானார் அச்சமயம் அவருடைய புதல்வர் தேவர் ஒரு வயது குழந்தை ஆகவே தமது தம்பி அறிஞ்சய தேவர் பட்டத்துக்கு வர வேண்டும் என்று திருவாய் மலர்ந்து விட்டு போனார் இதை அவருடைய தர்ம பத்தினியும் பட்ட மகிஷியுமான செம்பியன் மாதேவிதான் நமக்கு அறிவித்தார்கள் அதன்படியே அறிஞ்சய சோழருக்கு முடிசூட்டி சக்கரவர்த்தி பீடத்தில் அமர்த்தினோம் ஆனால் விதிவசமாக அறிஞ்சய சக்கரவர்த்தி சோழ சிம்மாசனத்தில் ஓர் ஆண்டுக்கு மேல் அமர்ந்திருக்கவில்லை அறிஞ்சய சோழருடைய மூத்த புதல்வர் பராந்தக சுந்தர சோழர் இருபது வயது இளங்காலை பருவம் எய்தியிருந்தார் எனவே ராஜ்யத்தின் நன்மையை முன்னிட்டு மந்திரிகளும் சாமந்தர்களும் குறுநில மன்னர்களும் நகர தலைவர்களும் கூற்ற தலைவர்களும் சேர்ந்து யோசித்து பராந்தக சுந்தர சோழருக்கு முடிசூட்டினோம் அதைக் குறித்து யாரும் வருத்தப்பட இடமில்லை ஏனெனில் சுந்தர சோழ மகாராஜா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் வரையில் நெறி தவறாமல் நாட்டை பரிபாலித்து வந்தார் நம்மையெல்லாம் நன்கு மதித்து யோசனை கேட்டு ராஜ்ய பாரம் நடத்தினார் இதனால் சோழ ராஜ்யம் மேலும் விஸ்தரித்து செழித்தது இப்போது சுந்தர சோழ மகாராஜாவின் உடல்நிலை கவலைக்கிடமாயிருக்கிறது இருக்கிறது இந்த நிலைமையில் அடுத்தபடி பட்டத்துக்குரியவர் யார் கண்டராதித்த தேவரின் திருக்குமாரர் மதுராந்தகர் இப்போது பிராயம் வந்து ராஜ்ய பரிபாலனம் செய்யக்கூடியவராயிருக்கிறார் அறிவினாலும் கல்வியினாலும் குணத்தினாலும் பக்தி சிரத்தையினாலும் எல்லா விதத்திலும் பட்டத்துக்கு தகுந்தவராயிருக்கிறார் அவரிலும் ஒரு வயது இளையவரான ஆதித்த கரிகாலர் சுந்தர சோழரின் புதல்வர் காஞ்சியில் வடதிசை படையின் சேனாதிபதியாக இருந்து வருகிறார் இந்த இருவரில் யார் பட்டத்துக்கு வருவது நியாயம் குலமுறை என்ன மனு நீதி என்ன தமிழகத்தின் பழைமையான மரபு என்ன மூத்தவரின் புதல்வர் மதுராந்தகர் பட்டத்துக்கு வருவது நியாயமா அல்லது இளையவரின் பேரர் பட்டத்துக்கு வருவது முறைமையா நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் கருத்தை மனம் விட்டு சொல்ல வேண்டும் மூத்தவராகிய கண்டராதித்த தேவரின் புதல்வர் மதுராந்தகர்தான் பட்டத்துக்கு உரியவர் அதுதான் நியாயம் தர்மம் முறைமை என்றார் சம்புவரையர் என் அபிப்பிராயமும் அதுவே என் கருத்தும் அதுவே என்று அக்கூட்டத்தில் உள்ள ஒவ்வொருவரும் சொல்லி வந்தார்கள் உங்கள் அபிப்பிராயம்தான் என் அபிப்பிராயமும் மதுராந்தகருக்கு தான் பட்டம் உரியது ஆனால் அந்த உரிமையை நிலைநாட்டுவதற்காக நாம் ஒவ்வொருவரும் பிரயத்தனம் செய்ய சித்தமாயிருக்கிறோமா உடல் பொருள் ஆவியை தத்தம் செய்து போராட சித்தமாயிருக்கிறோமா இந்த நிமிஷத்தில் துர்காதேவியின் பாதத்தில் ஆணையிட்டு அவ்விதம் சபதம் செய்வதற்கு சித்தமாயிருக்கிறோமா என்று பழுவேட்டரையர் கேட்டபோது அவர் குரலில் அதுவரையில் இல்லாத ஆவேசம் தொனித்தது கூட்டத்தில் சிறிது நேரம் மௌனம் குடிகொண்டிருந்தது பிறகு சம்புவரையர் அவ்விதமே தெய்வ சாட்சியாக சபதம் கூற சித்தமாயிருக்கிறோம் ஆனால் சபதம் எடுத்துக் கொள்வதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை தாங்கள் சமிவுபடுத்த வேண்டும் இளவரசர் மதுராந்தகரின் கருத்து என்ன அவர் சிங்காதனம் ஏறி ராஜ்யபாரத்தை ஏற்க சித்தமாயிருக்கிறாரா கண்டராதித்தரின் தவப்புதல்வர் உலக வாழ்க்கையை வெறுத்து சிவபக்தியில் பூரணமாக ஈடுபட்டுள்ளார் என்று கேள்விப்படுகிறோம் ராஜ்யத்தில் அவருக்கு விருப்பமில்லை என்று பலர் சொல்லவும் கேட்டிருக்கிறோம் அவருடைய அன்னையார் செம்பியன் மாதேவியார் தமது புதல்வர் பட்டத்துக்கு வருவதற்கு முற்றும் விரோதமாயிருக்கிறார் என்றும் கேட்டிருக்கிறோம் தங்களிடமிருந்து இதை பற்றிய உண்மையை அறிய விரும்புகிறோம் சரியான கேள்வி தக்க சமயத்தில் கேட்டீர்கள் இதை பகிவுபடுத்தும் கடமையும் எனக்கு உண்டு முன்னமே சொல்லியிருக்க வேண்டும் சொல்ல தவறியதற்காக மன்னியுங்கள் என்று பீடிகை போட்டுக்கொண்டு பழுவேட்டரையர் கூறத் தொடங்கினார் செம்பியன் மாதேவி தமது ஏக புதல்வரை இராஜ்யபார ஆசையிலிருந்து திருப்பி சிவபக்தி மார்க்கத்தில் செலுத்துவதற்கு பிரயத்தனப்பட்டு வந்தது நாடு அறிந்த விஷயம் ஆனால் இதன் காரணம் என்னவென்பதை நாடும் அறியாது மக்களும் அறியார்கள் மதுராந்தகருக்கு இராஜ்யமாலும் விருப்பம் இருப்பதாக தெரிந்தால் அவருடைய உயிருக்கே ஆபத்து வரலாம் என்று பெரிய பிராட்டியார் பயந்தது தான் காரணம் ஆஹா அப்படியா என்ற குரல்கள் கூட்டத்தில் எழுந்தன ஆம் பெற்ற தாய்க்கு தன் ஏக புதல்வன் சிம்மாசனம் ஏற வேண்டும் என்னும் ஆசையை காட்டிலும் பிள்ளை உயிரோடு இருக்க வேண்டும் என்ற ஆசை தானே அதிகமாயிருக்கும் அன்னையின் வாக்கே தெய்வத்தின் வாக்கு என்று மதித்து வந்த மதுராந்தகரும் மனத்தை விரக்தி மார்க்கத்தில் செலுத்தியிருந்தார் பக்தியில் முழுதும் ஈடுபட்டிருந்தார் ஆனால் சில காலமாக அவருடைய மனது சிறிது சிறிதாக மாறி வந்திருக்கிறது இந்த சோழ சாம்ராஜ்யம் தமக்கு உரியது அதை பராமரிப்பது தம்முடைய கடமை என்ற எண்ணம் அவருடைய மனத்தில் வேரூன்றி வளர்ந்திருக்கிறது நீங்கள் எல்லாம் அவரை ஆதரிப்பதாக தெரிந்தால் தக்க சமயத்தில் பகிரங்கமாக முன்வந்து சொல்லவும் சித்தமாயிருக்கிறார் இதற்கு அத்தாட்சி என்ன உங்களுக்கெல்லாம் திருப்தி தரக்கூடிய அத்தாட்சியை இப்போதே அளிக்கிறேன் அளித்தால் அனைவரும் பிரமாணம் செய்ய சித்தமாயிருக்கிறீர்களா பல குரல்கள் இருக்கிறோம் இருக்கிறோம் என்று ஒலித்தன யாருடைய மனதிலும் வேறு எவ்வித சந்தேகமும் இல்லையே இல்லை இல்லை அப்படியானால் இதோ அத்தாட்சி கொண்டு வருகிறேன் வணங்காமுடி முனையரையரின் சந்தேகத்தையும் இப்போதே தீர்த்து வைக்கிறேன் என்று கூறிக்கொண்டே பழுவேட்டரையர் எழுந்தார் கம்பீரமாக நடந்து அங்கே சமீபத்தில் வைக்கப்பட்டிருந்த மூடு பல்லக்கின் அருகில் சென்றார் இளவரசே பல்லக்கின் திரையை விலக்கிக் கொண்டு வவியை எழுந்தருள வேண்டும் தங்களுக்காக உடல் பொருள் ஆவியை அர்ப்பணம் செய்ய சித்தமான இந்த வீராதி வீரர்களுக்கு தங்கள் முக தரிசனத்தை தந்தருள வேண்டும் என்று மிகவும் பணிவான குரலில் கூறினார் மேல்மாடத்தில் தூண் மறைவில் உட்கார்ந்து ஒரு வார்த்தை விடாமல் அடங்கா ஆர்வத்துடன் கொண்டிருந்த வந்தியத்தேவன் இப்போது ஜாக்கிரதையாக கீழே பார்த்தான் பல்லக்கின் திரையை முன்போலவே ஒரு கரம் விலக்கிற்று அது பொன் வண்ணமான கரம் முன்னே ஒருமுறை அவன் பார்த்த அதே செக்க சிவந்த கரந்தான் ஆனால் அவன் முன்னம் வளையல் என்று நினைத்தது உண்மையில் அரச குமாரர் அணியும் கங்கணம் என்பதை இப்போது கண்டான் அடுத்த கணம் பூரண சந்திரனையொத்த அந்த பொன் முகமும் தெரிந்தது மன்மதனையொத்த ஓர் அழகிய உருவம் பல்லக்கிலிருந்து வங்கியே வந்து புன்னகை புரிந்து நின்றது ஆகா கண்டராதித்த தேவரின் புதல்வரான இளவரசர் மதுராந்தகரா இவர் பல்லக்கினுள் இருந்தபடியால் பெண்ணாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால் அல்லவா அந்த தவறை செய்து விட்டோம் தன்னை அதே தவறை செய்த ஆழ்வார்க்கடியான் நம்பி சுவர் மேல் தலையை நீட்டிக் கொண்டிருக்கிறானா என்று வந்தியத்தேவன் பார்த்தான் அந்த இடத்தில் மர நிழல் விழுந்து இருள் சூழ்ந்திருந்தது ஆகையால் அங்கு ஒன்றும் தெரியவில்லை இதற்குள் கீழே மதுராந்தகத்தேவர் வாழ்க பட்டத்து இளவரசர் வாழ்க வெற்றி வேல் வீரவேல் என்ற ஆவேசமான முழக்கங்கள் கிளம்பின கூட்டத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் எழுந்து நின்று வாழையும் வேலையும் உயர தூக்கி பிடித்து கொண்டு அவ்விதம் கோஷமிட்டதை வந்தியத்தேவன் கண்டான் இனிமேல் அங்கிருப்பது அபாயமாக முடியலாம் என்று எண்ணி தான் படுத்திருந்த இடத்துக்கு விரைந்து சென்று படுத்து கொண்டான் இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி